முக்கியமான விஷயம், லக்னோல இருக்கக்கூடிய ஒரு மாணவி, அது அந்த பொண்ணு எல்லார் முன்னாடியுமே வந்து பேசுறாங்க. ஆயுஷின்னு சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட மாணவி வந்துட்டு அவங்களுக்கு எக்ஸாமுடைய மார்க்கே வரல. NTA வெப்சைட்ல போய் இவங்க பாக்குறாங்க, ரிசல்ட்ஸ் are not ஜென்ரேட்டட்னு வருது, உங்களுடைய முடிவுகள் வரல. இப்ப ஏன் வரல அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு மெயில் பண்றாங்க, உங்களுடைய பதிலே கிடையாது. இந்த பொண்ணுடைய மாமா வந்து ஹைகோர்ட்ல வேலை பார்க்கறாரு, வழக்கறிஞரா. அவர் மூலமா கேட்டு அவங்க பேப்பரை வாங்குறாங்க மெயில்ல. அந்த பேப்பர் வந்து கிழிஞ்சிருக்கு, டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால உங்களுக்கு ரிசல்ட்டை ஜென்ரேட் பண்ண முடியலன்னு சொல்றாங்க. இப்ப அந்த பொண்ணு மீடியாக்கு முன்னாடி வந்து கேள்வி கேட்குது, ட்வீட் பண்றாங்க, பிரியங்கா காந்தி எல்லாம் அதை திரும்ப எடுத்து ரீட்வீட் பண்றாங்க. எனக்கு என்ன பதில் சொல்றீங்க? நான் வந்து இருக்கக்கூடிய நீங்க அனுப்பியிருக்கீங்கல்ல பேப்பர், அதுல நான் மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டா தெரியுது. நான் வேல்யூ பண்ணி பார்த்தா 715 மார்க் எனக்கு வருது. அப்ப 715 மார்க் எடுத்த எனக்கு இன்னைக்கு மருத்துவ சீட்டு இல்லைன்னு சொன்னா இதை நீதி கேட்க மாட்டீங்களான்னு கேட்கறாங்க. இதுல நமக்கு இன்னொரு பார்வை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணு லக்னோல இருக்கு, பேச தெரிந்த ஒரு பொண்ணு, விவரம் தெரிந்த ஒரு பொண்ணு, 3 முறை அட்டம் பண்ணியிருக்காங்க. அப்ப தேர்வுக்கு 3 வருஷம் ப்ரிப்பேர் பண்றதுக்கான காசு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்களுடைய மாமா ஒரு பிரிவிலேஜ்டா இருக்காங்க, ஹைகோர்ட்ல வேலை பார்க்கறாரு. இத்தனை வாய்ப்பும் இருக்கிற காரணத்தினால அந்த பொண்ணுனால குறைஞ்சபட்சம் கேள்வி எழுப்ப முடிஞ்சது. இப்படி கேள்வி எழுப்ப முடியாமல் எத்தனை பிள்ளைகள், எத்தனை குழந்தைகள், மாணவர்கள் இந்தியாவில் இந்த தேர்வால் பரிதவித்து அவங்க தவிச்சிட்டு இருப்பாங்கன்றதை நம்ம பேச வேண்டாமா? அப்ப முழுக்க முழுக்க மாணவர்களுக்கு எதிரான, மாணவர்களுடைய உளவியலை பாதிக்கக்கூடிய, நீ எல்லாம் உள்ள வந்துடாதப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு நுழைவுத் தேர்வு எங்களுக்கு தேவையில்லை என்பதில் தமிழ்நாடு ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம்.